ஐயா அவர்களை சந்திப்பதற்காக சேலம் மாநகர் மாவட்டம் நம்முடைய மேற்கு மாவட்டத்தில் சில சேலம் மேற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளர்கள் ஐயாவை சந்திப்பதற்காக வேற ஐயா நேற்று பேட்டியில் என்னை வந்து தூக்கறதுக்கு அதிகாரம் வந்து ஐயாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு இருக்கு அது தொடர்ந்து ஏன்னா பாட்டை என்ன மட்டும் நீங்கள் எனக்கு தயுத்தி பண்ணிக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத்தினராக இருக்கிற மருத்துவ ஐயா அவர் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து நியமனங்களை விளைய வருகிறார் கட்சியினுடைய தலைவர் முதல் செயலாளர் வகையில் பொறுப்பாளரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு த ஒரு தலைவர்னால் அதனுடைய மருத்துவர் ஐயாவர் மட்டும்தான் பேராசிரி தீரன் அவர்கள் தலைவராக இருந்தார் நம்முடைய நம்முடைய தியாக செம்ம ஜி அவர்கள் தலைவராக இருந்தார் அப்பவும் அதுதான் நடைமுறை இதுவரைக்குமே இங்கே நம்முடைய ஒரு சின்னையான அன்புமணி அவர்கள் தலைவராக இருக்கிற இந்த காலக்கட்டத்தில் அதுதான் நடைமுறை அதனால பெ பொறுப்பாளர்களை நியமிப்பதற்கோ மாற்றுவதற்கோ முழு அதிகாரம் அடைத்த ஒரு தலைவர் மாதிரி சார் இப்போது அன்புமணி ராமதாஸ் வந்து இப்போ டெல்லி போயிருக்கிறாரு டெல்லியில் வந்து அமிஷா சந்திக்கிறார் சார் இருங்க இரு இரு இருக்கேன் அவர் இது அமிஷாவை சந்திக்கிறார் நட்டாவை சந்திக்கிற மாதிரி சொல்றாங்க தேர்தல் ஆணையத்துல அவருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்றாங்க

இருக்கிற கூட்டம் இந்த விசுவாசிகள் கூட்டம் அப்படியே உங்கள் பின்னாடி நிற்கும் ஆனால் இன்றைக்கி பதவிக்காக பெத்தாப்பனை விட்டு கொஞ்சோடனே எனக்கெல்லாம் பயமாக இருக்குது எதிர்காலத்தில் என்னோட அன்புமணி அவர்கள் ஒரு தவறான உதாரணமாக மாறி விடுவாரி பயமாக இருக்குது என்ன காரணம் இன்றைக்கி நீ பேசுகிறாங்க கிராமத்தில் இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க நம்முடைய பாரம்பரியம் குடும்ப சங்கிலி கட்டுப்பாடுங்கிறது அப்பாவுக்கு கட்டுப்பட்டவர் மகன் இதுதான் கிராமத்தில் நம்முடைய நம்முடைய தமிழ் பண்பாடு ஆனா இது அதை மாறி எல்லாமே நாங்கெல்லாம் யாரோவீரை அப்படி சென்னையாவதும் பாக்கிறோம் இப்ப இந்த மாதிரி அப்பாவுக்கு மகன் கட்டுப்பட மாட்டேன்னா இது ஒரு தவறான முன்னுதாரணமா இல்லை கிராமம் வரைக்கும் பெண்களும் ஆண்களும் பேசுறாங்க அதுதான் வருத்தமா இருக்குது அந்த மாதிரி தவறான முன்னுதாரணத்துக்கு ஆனால் அன்புள்ள ஒரு ஆளாவிடக் கூடாது என்ற மயம் எங்களுக்கு இருக்கிறது எல்லாருக்கும் நீங்க திட்டி வாஸ்பா பேஸ்புக்ல இருக்கீங்க அதை பத்தி பொறுத்தவரை கிட்டுவதற்காகவே அவர்கள் ஒரு மூவாயிரம் பேர் அவர்களை பற்றி தமிழர்கள் வாக்காளர்கள் ஒருத்தர் ஐயா பின்னாடி இருக்கிறார்